கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி அருகே நடைபெற்ற விவசாயிகள் சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டத்தில் விளைநிலங்களை நாசம் செய்யும் காட்டு யானை மற்றும் காட்டு பன்றிகளை கட்டுப்படுத்த வனத்துறையினர் தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி அருகே உள்ள வே.மாதேப்பள்ளி கிராமத்தில் தொழிலாளர் சங்கம் மற்றும் விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் பொதுக்குழு கூட்டம் மற்றும் புதிய நிர்வாகிகளின் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் மாநில தலைவர் கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தின் போது சங்கத்தின் புதிய பொறுப்பாளர்களை அறிமுகம் செய்து வைத்து சங்கத்தின் சார்பில் பச்சை மற்றும் சிவப்பு நிற கதர் ஆடைகள் அணிவித்து கூட்டத்தில் நிறைவேற்றப்பட உள்ள தீர்மானங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த கூட்டத்திற்கு கட்டுமான சங்கத்தின் ஒன்றிய தலைவர் முனி எல்லப்பா, ஓட்டுநர் அணி ஒன்றிய தலைவர் முகமது உமர் முத்துராஜ், ஒன்றிய துணை செயலாளர் வெங்கட்டன், மகளிர் அணி தலைவர் சங்கீதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இக்கூட்டத்தில் வேப்பனஹள்ளி பகுதிகளில் கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் கூலி தொழிலாளிகளுக்கு தமிழக அரசால் வழங்கப்படும் நலத்திட்டங்கள் பெற கிராம அலுவலரின் கையெழுத்து வாங்க முடியாததால் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதனை மாவட்டம் நிர்வாகம் கவனத்தில் கொள்ள வேண்டும். வன விலங்குகளால் பாதிக்கப்படும் விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். யானைகளால் தாக்கப்பட்டு உயிரிழக்கும் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் இழப்பீட்டுத் தொகை இருபது லட்சமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும். குறிப்பாக வேப்பனஹள்ளி, பன்றிக்குறி, தீர்த்தம், மகாராஜா கடை, நாச்சிக்குப்பம், நெடுஞ்சாலை என பல்வேறு பகுதிகளில் உலா வரும் காட்டுப்பன்றி மற்றும் யானைகளால் நிலக்கடலை, ராகி, நெல், வாழை உள்ளிட்ட எந்த பயிர்களும் சாகுபடி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டு உள்ளதால் இந்த வன விலங்குகளை கட்டுப்படுத்த மாவட்ட வனத்துறையினர் உரிய நடவடிக்கை எடுத்து மிகவும் பின்தங்கியுள்ள விவசாயிகளை காக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களும் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டது. மேலும் கூட்டத்தில் தொழிலாளர் சங்க மாவட்ட செயலாளர் சின்ன பையன், கட்டுமான அணி மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன், கட்டுமான அணி மாவட்ட செயலாளர் கிருஷ்ணன், தச்சுவேலை மாவட்ட தலைவர் முனியாண்டி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
தலைவர் அவர்களே, முகமது உமர் ஓட்டுநர் அணி ஒன்றிய தலைவர் அவர்களே, முத்துராஜ். அந்த கோரிக்கை என்னவென்றால், தொழிலாளர்கள் தொழிலாளர்களுக்கு அரசு மூலமாக கட்டுமான அணியில் எத்தனையோ சட்ட திட்டங்கள் இருக்கிறது. அதை பொதுமக்களுக்கு அரசு கிராம நிர்வாக அலுவலர் உத்தரவு கொடுத்து கையொப்பம் இடுவதில்லை. ஆகையால் அரசு இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு அந்த கூலி தொழிலாளர்களுக்கு கையொப்பம் கிராம நிர்வாக அலுவலர் நடவடிக்கை எடுத்து கையொப்பம் விட்டு அந்த அரசாங்க திட்டங்களை அவர்களுக்கு சேர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறோம். அதே போல விவசாய சங்கத்தின் சார்பாக
குறிப்பாக ம்.
விவசாய நிலங்களில் வனவிலங்குகள், காட்டுப்பன்றி மற்றும் யானைகள் நிலக்கடலை பயிர்களை சேதப்படுத்துகிறது. நெல் மற்றும் வாழை மரங்களை சேதப்படுத்துகிறது. ஆகையால் வனத்துறை, மாவட்ட வனத்துறை மற்றும் தமிழக வனத்துறை இதற்கு சரியான நடவடிக்கை எடுத்து எடுக்குமாறு மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது பொதுக்குழு கூட்டம் மற்றும் பொறுப்பாளர்கள் அறிமுக கூட்டத்திற்கு இங்கு கலந்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் நாங்கள் பாராட்டி கதராடை அணிவித்து வாழ்த்துக்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.